Hello my dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து அட்சய திதி. அட்சய திதி வந்து பெருசாக செலிப்ரேட் பண்ணுறதில்ல. பட் இருந்தாலும் அட்சய திதி அப்படின்றது வந்து மகாலட்சுமியை வந்து நம்ம அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் கொடுத்து வீட்டுக்கு கூட்டு வர டேன்னு வந்து சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து நம்மக்கிட்ட வந்து அட்சய திதினாவே போய் கோல்டு தான் வாங்கணும் அப்படின்றது வந்து இல்லை. நம்ம அம்மா வந்து காலையில் இங்கே தான் இருந்தாங்க, என் ஹஸ்பண்ட் ஊருக்கு போயிட்டாங்க இல்லையா. ஸோ அம்மா என்ன சொன்னாங்கன்னா, கோல்டு வாங்குறதுக்கு இல்லை அப்படின்னாலும் உப்பு வந்து வாங்கிட்டு வந்து வச்சு சாமி இன்னைக்கு கும்பிடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து சாமி வந்து இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து உப்பு வாங்கணும் நம்ம, அதுதான் ப்ரொசீஜரு. அதுக்கப்புறம் வீடு எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சாச்சு, தொடச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீடு ஆல்மோஸ்ட் வந்து தொடச்சி கிடச்சி வச்சுட்டேன். ஆல்மோஸ்ட் ரெடின்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு நம்ம போயிட்டு கடையில் வந்து உப்பு வாங்கிட்டு முருகனுக்கு வந்து மாலை போடணும். ஸோ அதுவும் போய் வாங்கிட்டு எனக்கு வந்து வெள்ளி வாங்கலாம், இப்போ கோல்டு வாங்க முடியலனாலும் வெள்ளி வந்து வாங்கி வச்சாலும் ரொம்ப நல்லதாம்மா அதுவும் சொன்னாங்க. ஒரு சின்ன ரொம்ப அதிகமாக வாங்கலைனாலும் ஒரு சின்ன ரிங்கோ இல்லை மெட்டி கூட நான் இன்னும் மாற்றலை. ஸோ மெட்டியாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அதுக்காக வந்து ஷாப்புக்கு வந்து நான் போக போகிறேன். ஸோ அங்கேயும் போயிட்டு ரிட்டன் வந்து நம்ம இன்றைக்கி அட்சய திதி வந்து சாமி வந்து கும்பிட போகிறோம். அதான் வந்து ஒரு சின்ன vlog-ஆக எடுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா புது வீட்டுக்கு வந்திருக்கோம், அட்லீஸ்ட் ஒரு மகாலட்சுமியை கூப்பிடுவோமே நல்ல நாள் அதுமா அப்படின்னு. One of my good friend என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இன்றைக்கி வந்து சாமிக்கு மாலை வாங்குறது, சாமிக்கு பண்ணுற விஷயங்கள் எல்லாமே வந்து ஒயிட் கலரில் பூ வாங்கினா கூட வெள்ளை கலர் மாலை வந்து போடணும். ஒயிட் கலர் துணி வைக்கிறோம் அப்படின்னா ஒயிட் கலர். ஸோ அது வந்து ரொம்ப நல்லதாம்மா. ஸோ let me try. எனக்கு வந்து வெள்ளை கலர் மாலை கிடைக்குதா தெரியல, ஒயிட் சாமந்தியில் பார்க்கலாம். கிடைச்சா I am lucky today. Let's see. எனக்கு கிடைச்சிச்சுன்னா அப்போ நான் கேட்டது எல்லாமே கிடைக்கும்னு அர்த்தம். இது வந்து ஒரு ட்விஸ்ட் வைப்போம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ வாங்க, இப்போ தான் வந்து நான் கடைக்கு போயிட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து உப்பு வாங்கணும். உப்பு வாங்குற கடையில் நிறுத்தி உப்பை வாங்கிட்டு அப்படியே நான் நகை கடைக்கு போக போகிறேன். ஸோ என் கூட ட்ராவல் பண்ணுங்க. உப்பு வாங்க தான் போயிருந்தேன். பட் அங்கே வந்து அழகான ஒரு பெருமாள் வந்து பார்த்தேன். ஸோ அதுதான் வந்து பார்த்துட்ருக்கேன். நிறைய ஸ்டாச்சு நிறைய இருந்தது. அதில் எனக்கு பிடிச்சமான பெருமாள் வந்து நான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை நீங்கள் கம்மிங் ஃபுல்லாக பாருங்கள், வீடியோவில் வந்து தெரியும். ஸோ ஃபைனலி வந்து அட்சய திதிக்கு வந்து உப்பு ப்ளஸ் எனக்கு பிடிச்ச பெருமாள் ரெண்டுமே வந்து நான் வாங்கிட்டு நின்றுட்டுருக்கேன். இப்போது நெக்ஸ்ட்டு நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஆர்டி. ஜிஆர்டியில் வந்து நான் மெட்டி பார்க்க போகலான்னு போனேன். ஆனால் சரியான கூட்டம். அதுக்கப்புறம் வந்து ரிங்ஸ் தான் பார்த்தேன். நிறைய ரிங் கலெக்ஷன்ஸ் வந்து இருந்தது. அதில் ஒரு சில கலெக்ஷன்ஸ் வந்து எனக்கு பிடிச்சதை வந்து நான் போட்டு பார்த்தேன். மிடில் ஃபிங்கருக்கு தான் நான் போட்டேன். பட் இருந்தாலும் எனக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பிடிச்சிருந்தது. இது புது கடை, நிறைய வெள்ளியில் வந்து பொருட்கள் வச்சுருந்தாங்க. இதெல்லாமே கோல்டு இல்லை, இதெல்லாமே வெள்ளியில் வந்து கோல்டு பிளேட்டட் ஐட்டம்ஸு. அதுக்கப்புறம் வெள்ளியில் இருக்க எல்லா பொருட்களும் வந்து அழகாக ஷோகேஸ் வச்சு அதில் டிஸ்பிளே வந்து பண்ணியிருந்தாங்க.
நல்லா இருந்தது. இது எல்லாமே வந்து செம்மையாக இருந்தது, எல்லாமே சூப்பராக இருந்தது. நகை கடையில் நல்லா இல்லாமல் இருக்குமா? அதுக்கப்புறம் நான் வாங்கின 2 ரிங்கையும் வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபைனலாக வந்து பேக்கிங் முடிஞ்சு நான் வந்து அந்த ரிங் வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். மாலை கடையில் எப்போவுமே மாலை இருக்கும். பட் இந்த டைம் முருகன் வந்து அவருக்கு நானே என் கையில் பூ கட்டி போடணும்னு நினச்சிட்டாரு போல இருக்குது. பட் நான் நினச்ச மாதிரியே வெள்ளை கலர் சாமந்தி பூ வந்து அவைலபிளாக இருந்தது. ஸோ அதுவும் ரோஸும் வாங்கிட்டு ஓகே நம்மளே மாலையை கட்டி போடுவோம், ஏன்னா கல்யாண நாளாம் எல்லா மாலையும் வித்துருச்சு அப்படின்ட்டாங்க. ஓகே ஃபைன் நம்மளே போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பூவும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன். மகாலட்சுமியை வரவேற்கிறதுல இந்த உருளியும் வந்து ரொம்ப முக்கியமான இடத்த வந்து வகிக்கும். கடையாக இருந்தாலும் சரி வீடாக இருந்தாலும் சரி ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி உருளி வச்சா வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நான் எப்போவுமே வந்து ஃபர்ஸ்ட்டு வந்தோன்னே இதை வந்து டெய்லியுமே காலையில் இதை நான் வந்து பண்ணுறது வழக்கம். சில டைமில் இங்கே வந்து பூ வந்து கிடைக்க மாட்டுது. பட் இருந்தாலும் நான் டெய்லியுமே பூ வாங்கிட்டு வந்து இந்த உருளி வந்து பண்ணி வச்சுடுவேன். ஸோ இன்றைக்கி டிசைன் வந்து இதுதான். சுற்றி ஒயிட் கலர் பூ வச்சு நடுவில் வந்து ரெட் கலர் பூ அண்ட் ரெட் கலர் பூவோட இதழ்கள் வந்து போட்டு இந்த உருளியை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இதுதான் வந்து final look of my uruli today. அதுக்கப்புறம் சரின்னு மாலை கட்ட வந்து ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு மாலை கட்ட தெரியாது, பட் பூ கட்ட தெரியும். ஸோ பூ மாதிரி கட்டி முருகனுக்கு வந்து பெரிய மாலையாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ பூ வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து வெள்ளை கலர் பூ வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. நான் காலை அந்த உங்களுக்கு vlog ஃபர்ஸ்ட்லேயே சொல்லியிருப்பேன். ஸோ சூப்பராக இருந்து நான் இப்போ வந்து பூ கட்ட வந்து ஆரம்பிச்சிட்டேன். ஃபைனலாக சூப்பராக வந்து பூ வந்து அமைஞ்சிருச்சு. அழகாக நான் எப்படியோ கட்டி மேனேஜ் பண்ணி ஒரு அழகாக ஒரு பூ வச்சுட்டேன்.
எனக்கு ஒயிட் கலர் சாமந்தி பூ கிடச்சதே வந்து ஒரு லக்கி தான். ஸோ என்னால் என் கையிலே மாலை செஞ்சு போடணும்னு இன்றைக்கி அவர் ஆசைப்பட்டிருக்காரு. ஸோ அதனால் நானே மாலை கட்ட தெரியாது, பட் இருந்த பூவுமே வந்து ரொம்ப காஸ்ட்லி இன்றைக்கி ரேட்டுமே, பட் இருந்தாலும் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இன்னொரு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம், பெருமாள் ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு நல்ல நாளில் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி இந்த பெருமாள் சிலை வந்து கிடச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதாவது உப்பு வாங்க தான் நான் போனேன். எதேச்சியாக பார்க்கும்போது எனக்கு வந்து இந்த சிலை வந்து கிடச்சிது. ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப நாள் வாங்கணும்னு நினச்சோம் நானும் என் ஹஸ்பண்டும். இப்போ என் வீடியோ பார்த்து தான் அவரே தெரிஞ்சுப்பார். நான் இன்னும் சொல்லலை, சர்ப்ரைஸ் இல்லை, ஓகே ஃபைனலாக வாங்கிட்டா. நான் சொன்னேன் பெருமாள் மட்டும் வாங்காமல் இருக்கீங்கன்னு கவலைப்படாதே, பெரிய பெருமாள் ஃபோட்டோவே அங்கே வச்சிடலாம், நான் வந்து ஒரு வால் எம்டியாகவே வச்சுருக்கேன் அங்கே சொன்னார். பட் இருந்தாலும் சாமி எது எது எந்தெந்த இடத்துல இருக்கணுமோ அந்தந்த இடத்துல தான் நம்ம வைக்கணும். எல்லா இடத்துலையும் எல்லாரையும் வைக்க முடியாது. ஸோ அவருக்குனே வந்து இந்த பிளேஸ் வந்து அழகாக இருக்குது. ஸோ ஜம்முன்னு வந்து அமர்ந்துட்டார். வந்து ஜாடியில் கொட்டி ஃபில் பண்ணுறேன். எங்கள் வீட்டுக்கு வந்த ஒரு வெல்விஷர் வந்து எங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்ட் வந்து சொன்னாங்க, உப்பு ஜாடி வந்து நான் லெஃப்ட் சைடு வச்சுருந்தேன், லெஃப்ட் சைடு வைக்கக்கூடாது, ரைட் சைடு தான் வைக்கணுமா. அது வந்து உப்பு ஜாடி அப்படியே வந்து ரைட் சைடு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. ஸோ உப்பு வந்து இப்போ ஃபுல்லாக கொட்டி வச்சாச்சு. ஃபர்ஸ்ட்டு சம்பளத்துலேயும் இன்றைக்கி 30ஆம் தேதின்றதால நேற்று தான் சம்பளமும் வந்தது. ஸோ ஃபர்ஸ்ட்டு சம்பளத்துலேயும் உப்பு தான் வாங்கணும்னு சொன்னாங்க. ஆக்சுவலி வந்து இந்த 2 ரிங் தான் வந்து நான் வாங்கினேன்.
ஏன் ரெண்டு நாள் ரொம்ப நாள் ஆச்சு வெளியில் திங்ஸ் வாங்கி. சரி ஓகே வாங்கிக்கலாம், நல்லா இருந்தது, ரெண்டுமே பிடிச்சிருந்தது. காஸ்ட்டுமே வந்து 500 500 தான் வந்தது. ஸோ அதனால சரி ஓகே ரெண்டு வெள்ளி ரிங்கும் வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். ஸோ இப்போ சாமி கும்பிட்டாச்சு. நான் வந்து ரிங் வந்து கையில் போடுறேன். வந்து மிடில் ஃபிங்கருக்கு தான் வாங்கினேன். வந்து இப்படி வரும். ஆக்சுவலி இப்படி போடலாம், அப்படி இல்லை அப்படின்னா மிடில் ஃபிங்கர்லேயும் போடலாம். பத்தலை எனக்கு. இப்படி வரும் இந்த ரிங்கு. பட் இதை இப்போ யூஸ் பண்ணலை நான். இது வந்து இப்போ யூஸ் பண்ணுறதுக்கு இல்லை. இது கொஞ்ச நாள் யூஸ் பண்ணி கல் கில்லு கொட்டிடுச்சு அப்படின்னா அல்டர்னேட்டிவ்க்கு வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வாங்கினேன். பட் இதுவுமே வந்து அழகாக இருந்தது. ஸோ இது ரெண்டுமே வந்து இன்றைக்கி நான் வாங்கிட்டேன்.
போனது மோஸ்ட்லி மெட்டிக்கு தான் போனேன். ஆனால் மெட்டி வந்து என் ஹஸ்பண்ட் இல்லை போட்டு விடுறதுக்கு, வாங்கிட்டு வந்தாலும் அதை போட முடியாது. ஸோ அதான் சரி ஓகே ரிங் எடுத்துக்கலாம். ரிங் வந்து நிறைய நான் ரிங் போடுவேன், எனக்கு ரிங் போடுறது பிடிக்கும். ஸோ போய் பார்த்தேன். பார்த்தோன்னே இந்த ரிங்கும் பிடிச்சிருந்ததா சரின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. என் ஹஸ்பண்ட் இருந்தாருன்னா அவருக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துருப்பேன். இப்போ அவர் இல்லைல்ல, ஸோ அதுலேருந்து எதுவும் வாங்கலை. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்களும் உங்கள் அட்சய தேதிக்கு வந்து கோல்டு தான் வாங்கணும், போயிட்டு வெள்ளி தான் வாங்கணும் அப்படிலாம் இல்லை. நான் சாதாரணமாக உப்பு வாங்கிட்டு வந்து வச்சேன் பார்த்தீங்களா, அதுவே வந்து ஒரு பெரிய விஷயம்தான். இது வெள்ளியுமே ஒரு 500 அப்படி தான் வருது. உங்களால் வெள்ளி வாங்க முடிஞ்சால் கூட போய் ஒரு சின்னதாக வந்து வெள்ளியில் ஏதாவது வாங்கிக்கோங்க. அட்சய தேதி பெருசாக மீன் பண்ணி ஒரு ஒரு வாட்டியும் வாங்குற வழக்கம் இல்லை. பட் இப்போ புதுசாக வீட்டுக்கு வந்திருக்கோம், நம்ம அட்சய தேதி அந்த மகாலட்சுமியை வந்து நம்ம வீட்டுக்கு கூப்பிடணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் எனக்கு ஒர்க்கும் இருந்தது. பட் இருந்தாலும் சாமியை கும்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து இவ்வளோ எஃபர்ட் போட்டு எனக்கு பெருமாள் வந்ததெல்லாம் ரொம்ப ரொம்ப மனசு ரொம்ப சந்தோஷமாக ஸ்பெஷலான டேன்னு சொல்கிறாங்க. ஓகே அதையும் மதிப்பமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்பெஷலான டேயில் வந்து என்னால் முடிஞ்ச விஷயங்களை வாங்கி இந்த அட்சய திதி வந்து சிறப்பாக வந்து நான் செலிப்ரேட் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் ஏதாவது வாங்கியிருந்தீங்க அப்படின்னா என்னோட கமெண்ட்ஸில் உங்கள் பிக் வந்து ஷேர் பண்ணுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நான் இதுதான் வாங்கினேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் ஸ்ரீலங்கா வரேன், உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுக்கு அந்த டேட்டும் சீக்கிரமாக ரிவீல் பண்ணுறேன். இப்போ இதோட இந்த vlog வந்து எண்ட் பண்ணுறேன். எல்லாருக்குமே ஹாப்பி அட்சய திதி வாழ்த்துக்கள். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then bye bye, see you, bye மக்களே.